எல்லோருக்கும் வணக்கம். ஊடக அறம் என்பது மக்களுக்கு தேவையான தகவல் பரிமாற்றங்களை சரியான நேரத்தில் உண்மையான தகவல்களை அந்தந்த காலகட்டத்திலே சரியாக கொண்டு சேர்ப்பதே ஊடக அறம் என்பது. அந்த வகையிலே தளிர் ஊடகமானது ஒரு பொறுப்பான தமிழ் ஊடகம், உங்கள் எல்லோருக்கும் தெரிந்திருக்கும். நாங்கள் மக்களுக்கு தேவையான இளைஞர்களை ஊக்கப்படுத்துகின்ற பல நிகழ்ச்சிகளை தயாரித்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே இந்த வருடம் நாங்கள் செய்த நிகழ்வுகள், நாங்கள் எப்படி எங்களை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் வருகின்ற வருடத்திலே என்பதை பற்றிய முக்கிய காரியதரிசிகளுக்கான ஆலோசனை கூட்டம் இன்று நடைபெற்றது. இன்று நாம் அலசி பார்த்தோமானால் நாம் கடந்து வந்த பாதை, நமக்கு வாழ்க்கையிலே கிடைத்த அனுபவங்கள், இந்த அனுபவங்களை கொண்டு நாம் இன்னும் அடுத்த வருடத்துக்குள்ளே எப்படி செல்ல வேண்டும் என்கின்ற அந்த கருத்தினை அடிப்படையாக கொண்டு நம்மளுடைய தளிரின் பிரதம ஆலோசகர், தளிர் தொடங்கிய காலம் தொட்டே நம்மோடு சேர்ந்து பயணிப்பவர், நமக்கு ஆலோசனைகளை வழங்கிக் கொண்டிருப்பவர் பேராசிரியர் ஐயா பாலசுந்தரம் ஐயா அவர்கள் வந்து நம்மளோடு இருக்கிறார். அவரிடம் வந்து ஒரு ஆலோசனை கேட்போம். ஐயா வணக்கம், உங்கள் வருகைக்கு மிக்க நன்றி.
வணக்கம். மகிழ்ச்சியாக இருக்கிறது.
இந்த தளிர் ஊடகமானது இன்றைய ஆலோசனை கூட்டத்தில் வந்து சில முக்கியமான அம்சங்கள் வந்து தகவல் பரிமாற்றப்பட்டது. அந்த வகையில் வந்து நிறைய நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். நம்ம வந்து கடந்த காலத்தில் என்னெல்லாம் நம்ம தவறுகள் செய்தோம், எப்படி அதை வந்து சரிப்படுத்திக் கொள்ள வேண்டும், எப்படி நம்மை நாமே தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதை பற்றி நிறைய ஒரு தகவல்கள் வந்து பரிமாறப்பட்டது. இந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வந்து நம்ம அடியெடுக்க எடுத்து வைக்க போகிறோம். உங்களுடைய கருத்து என்ன, ஆலோசனைகள் என்ன ஐயா?
ஆ நல்லது. இன்றைய இந்த ஒரு திடீர் கூட்டத்திற்கு பெருந்தொகையான ஆதரவாளர்கள் இங்கு சமூகமளித்திருந்தார்கள். மகிழ்ச்சி. இந்த இடத்திலே நாங்கள் பதிமூன்று கடந்த பத்தாண்டுகளாக அந்த பாதையை திரும்பி பார்க்கின்ற பொழுது ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டிலிருந்து ரெண்டு இருபத்தி நாலில் நிற்கின்றோம். இந்த பத்து ஆண்டுகள், முழுமையாக பத்து ஆண்டுகள் நாங்கள் பல சாதனைகளை செய்திருக்கிறோம் தளிரினூடாக. அது முக்கியமாக இளைய தலைமுறையினரை, அதாவது பாடலும் சரி, ஆடலும் சரி, மற்ற பேச்சு திறனிலும் சரி, பிள்ளைகளை நாங்கள் நல்ல முறையில் வழிநடத்தி சென்றிருக்கின்றோம். அவர்களுக்கு போட்டிகள் செய்திருக்கின்றோம், பரிசுகள் வழங்கியிருக்கின்றோம், அவர்களுக்கு ஒரு எழுச்சியை ஊட்டியிருக்கின்றோம். அந்த வகையிலே தளிரினுடைய செயற்பாடுகளை அதை சொல்லிக்கொண்டு கடந்த பத்து ஆண்டுகளாக தளிர் இதழினூடாக பல்வேறு விடயங்களை நாங்கள் வெளிக்கொண்டு வந்திருக்கின்றோம். அது மட்டுமல்லாமல் பல எழுத்தாளர்களை நாங்கள் இந்த தளிர் ஊடகத்தினூடாக அறிமுகப்படுத்தியிருக்கின்றோம். அந்த வகையிலே இந்த தளிரினுடைய செயற்பாட்டாளர், அதை ஆரம்பகர்த்தா எங்களுடைய சிவமோகன் அவர்களை நாங்கள் பாராட்ட வேணும். ஏனென்றால் அவர் தனி ஒருவராக நின்று பலரையும் சேர்த்துக்கொண்டு இயங்குகின்றார். குறிப்பாக உங்களை போன்ற இளைஞர்களை எல்லாம் சேர்த்துக்கொண்டு இயங்குகின்றார். இது ஒரு கூட்டு முயற்சியாக இயங்குவதை விட்டு நான் மகிழ்ச்சி அடைகிறேன். அது மட்டுமல்லாமல் இன்றைய கூட்டத்திலே நாங்கள் பார்த்தேன், ஒரு நல்ல ஒரு முடிவு எடுத்திருந்தார்.
தளிரினுடைய அமை தளிரினுடைய செயற்திட்டங்கள் பல திட்டங்களுக்கு ஒவ்வொருவரை பொறுப்பாக கொடுத்திருக்கின்றார். அதில் உங்களை தளிர் வானொலிக்கு பொறுப்பாக தந்திருக்கின்றார். அதுபோல ஒவ்வொரு துறைக்கும் ஒவ்வொரு ஆட்களை நியமித்திருக்கின்றார். எனவே ஒவ்வொரு துறை சார்ந்தவர்களும் செயல் திட்டங்களை உருவாக்கி கொண்டு அடுத்த கூட்டத்தில் சமர்ப்பிக்கும்படி கேட்டிருக்கின்றோம். அந்த வகையில் இந்த தளிர் அமைப்பானது இதழாக தளிர் இதழாகவும் தளிர் வானொலியாகவும் இயங்க இருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் உங்களுக்கு தெரிந்திருக்கும், நாங்கள் தளிர் தொலைக்காட்சி ஒன்றையும் இருபத்தைந்தாம் ஆண்டிலே நடத்துறதுக்கு திட்டமிட்டிருக்கின்றோம். அது சரியான முறையில் நடைபெறும் என்பது எங்களது திட்டம்.
மிக்க நன்றி ஐயா. உங்களோட ஆலோசனைகள், நீங்க சொன்ன கருத்துக்கள் எல்லாமே வந்து வரவேற்கத்தக்கது. உங்களுடைய வாழ்த்துக்களுக்கு மிக்க நன்றி. ஏனென்றால் பொறுப்பு என்றாலே வந்து அங்கே வந்து நிறைய பணிச்சுமைகள் இருக்கும். ஆனால் எல்லாற்றையும் மீறி வந்து நம்ம வந்து ஒரு இந்த தளிர் ஆசிரியர் வந்து சிவமோகன் ஐயா அவர்கள் மிகவும் பாடுபட்டு அரும்பாடுபட்டு நல்ல திறமைகளை முன்கொணர்ந்து எல்லோருக்கும் அறிமுகப்படுத்தி அடையாளப்படுத்தி ஒரு முன்னுதாரணமாக இருக்கின்றார் சொன்னால் மிகையாகாது. ஏனென்றால் தளிர் என்றாலே தனித்துவம். தனித்துவமான இந்த ஊடகமானது எப்பொழுதுமே வந்து திறமைகளுக்கு மதிப்பு கொடுத்து இளம் தலைமுறையினரை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்கின்ற அந்த ஒரு நோக்கத்தோடு, சீரிய நோக்கத்தோடு சீரிய பயணமாக வந்து சென்று கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே இந்த ஊடகத்தில் நானும் ஒரு அங்கம் வகிக்கிறேன் என்று பா பார்க்கிற போது மிக்க நான் மகிழ்ச்சியாகவும் நன்றி கலந்த மரியாதையும் ஏற்படுகிறது. அந்த வகையில் உங்களுடைய ஆலோசனையின் கீழே இந்த தளிர் வந்து இந்த ஊடகமானது மென்மேலும் வளர்ச்சி அடைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஒரு பெரிய ஒரு ரிமார்க்கபிள் சக்சஸ், ஒரு தனித்துவமான ஒரு மறக்க முடியாத ஒரு அனுபவத்தை நிச்சயம் அளிக்கும் என்கின்ற நம்பிக்கையோடு நான் விடைபெறுகிறேன். மீண்டும் அடுத்த சந்தர்ப்பத்தில் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் தளிர் ராஜ். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
தமிழுக்கு புகழ் தரும் தளிரே, இந்த தரணியில் இல்லை என்றும் நிகரே. தமிழுக்கு புகழ் தரும் தளிரே, இந்த தரணியில் இல்லை என்றும் நிகரே. வழிகளில் வளர்ந்திடும் உனையே என்றும் வளம் பெற வாழ்த்துவோம் இனிதே. வழிகளில் வளர்ந்திடும் உனையே என்றும் வளம் பெற வாழ்த்துவோம் இனிதே.
வாழ்க தளிரே வாழ்க, நித்தம் வளமாய் எங்கும் அழக. வாழ்க தளிரே வாழ்க, நித்தம் வளமாய் எங்கும் அழக.